அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நம்ம வந்து வலைதளங்களில் முஸ்லீம்ஸில் அப்படி பண்ணுறீங்க இப்படி பண்ணுறீங்க, இதெல்லாம் இஸ்லாத்துக்கு மாற்றமாக இருக்குது, ஒரு சரியான முஸ்லீமாக வாழ முடிய மாட்டேங்குதுலாம் பதிவு போட்டோம்னா நிறையா பேர் கமெண்டில் வந்துட்டு நீங்கள் மக்களை பார்க்குறீங்க, நீங்கள் உங்களை பாருங்கள், ஏன்னா நீங்கள் உங்கள் வழியில் கரெக்டாக இருங்க அப்படின்லாம் பேசுகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் ஒரு கேள்வி கேட்குறேன், நீ குறுக்க முறுக்க ஓடும்போது நான் எப்படி என் வழியில் கரெக்டாக போக முடியும்? நான் இல்லை, என்னை மாதிரி கரெக்டாக போகணுன்னு நினைக்கிறவங்களும் அப்படி அவங்க வாட்டு கரெக்டாக போயிட்டுருக்கும்போது நீ குறுக்க முறுக்க ஓடிட்டு இருந்தீங்கன்னா எப்படி கரெக்டாக போக முடியும்? சரி, இப்போது ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்லட்டுமா? என்ன சொன்னால் கரெக்டாக இருக்கும்? உதாரணத்துக்கு ஒரு வீட்டில் குடியிருக்கிற, அங்கே வாடகை கொடுக்கணும் மாதம் 1ஆம் தேதி, 5ஆம் தேதி ஆகியும் கொடுக்க முடியல, அல்லாஹ் சோதிக்கிறான், வருமானம் வரமாட்டேங்குது. இப்போது அந்த வீட்டு ஓனர் இருக்கார் இல்லையா, அவர் முஸ்லீம், அவர் என்ன பண்ணணும்? சரி, அல்லாஹ் ஏதோ அவரை சோதிக்கிறான், அவர் மூலியமாக நம்மளை சோதிக்கிறான், அதனால தான் கரெக்டாக நம்ம கைக்கு பணம் வர மாட்டேங்குது அப்படின்னு அவரும் நம்மகிட்ட கேட்காம பொறுமையாக இருக்கணும். ஏன்னா அப்போ தான் நீ வந்து அல்லாஹ்வுடைய அந்த சோதனையை தாங்க முடியும். இப்போ அவர் வந்து உனக்கு அல்லாஹ் சோதிக்கிறான், அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை, எனக்கு கொடுக்க வேண்டியதை கரெக்டாக கொடுத்துரு அப்படின்னு சொன்னார்னா இந்த இடத்துல அல்லாஹ்வுடைய சோதனையை நீ எப்படி கடைப்பிடிப்ப? இல்லை அல்லாஹ்வுடைய வழியை எப்படி கடைப்பிடிப்ப? அதே மாதிரி ஒருத்தர்கிட்ட கடன் வாங்குற, சொன்ன டைமு கொடுக்க முடியல, ஆனால் கொடுக்கணும்னு நினைக்கணும் மனசில், நினைக்காமலாம். ஏன்னா யார் ஒருவன் கடனை வந்து கொடுக்கணும்னு நினச்சி வாங்குறானோ அந்த கடனை அல்லாஹ் அடைக்கிறேன்னு சொல்கிறான். அப்போ நிச்சயமாக அவன் வந்து ஏதோ ஒரு வழியில் அடைப்பான். அப்படிங்கும்போது நிச்சயமாக ஒருத்தர் கடன் வாங்குற, அந்த கடனை சொன்ன டைம் கொடுக்க முடியல, அப்போ கொஞ்சம் இழுக்குது. அப்போ கொடுத்தவர் என்ன பண்ணணும்? சரி, அல்லாஹ் அவர் மூலியமாக நம்மளை ஏதாவது சோதிக்கிறான், அதனால் நம்ம வந்து அவர் கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணணும். அதை விட்டு போட்டு நேராக வந்து அதெல்லாம் முடியாது, நீ வாங்கினில்ல சொன்ன டைம் கொடு அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல நான் எப்படி அல்லாஹ்வுடைய சோதனையை தாங்கி பொறுமை காக்க முடியும்? நான் அவன்கிட்ட என்ன பண்ணுவேன்? அல்லான்ட்ட இப்படியெல்லாம் எல்லோரும் கேவலப்படுற மாதிரி என்ன வச்சிருக்கியா ரகுமானே, இது உனக்கு சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி நான் அல்லாட்ட அப்படி தான் எனக்கு துவா செய்ய தோணும். ஏன்னா அவமானம் வரும்போது அவமானத்தில் ஒரு மனுஷன் என்ன பேசுவான், எப்படி துவா செய்வான்லாம் சொல்ல தெரியாது. அப்போ என்ன அப்படின்னா, ஒரு முஸ்லீம் வந்து அவன் இஸ்லாத்தை சரியாக கடைப்பிடிக்கணும்னா அவன் முன்னாடி எதிர்க்கில் நிற்கக்கூடிய முஸ்லீம் சரியான இடத்துல நிற்கணும். அதை விட்டு போட்டு இல்லை இல்லை நான் குறுக்க முறுக்க ஓடுவேன், நீ ஒழுக்கமாக நட அப்படின்னா அப்படியெல்லாம் இங்கே யாரும் நடக்க முடியாது. அதனால் வந்து ஒவ்வொரு முஸ்லீமும் கரெக்டாக இருந்தீங்க அப்படின்னா எல்லா முஸ்லீமும் இஸ்லாத்தை கடைப்பிடிக்க முடியும். அதனால் வந்து இந்த கமாண்டில் வந்துக்கிட்டு அவங்கெல்லாம் அப்படி தான் இருப்பாங்க, நீங்கள் கரெக்டாக இருங்க, நீங்கள் கரெக்டாக இருக்கிற வழியை பாருங்கள், நீங்கள் உங்கள் ஈமானை காப்பாற்றிங்க அப்படிலாம் பேசாதீங்க. ஏன்னா நான் கரெக்டாக இருக்கணும்னா நீங்கள் கரெக்டாக இருக்கணும், நீங்கள் கரெக்டாக இருக்கணும்னா நான் கரெக்டாக இருக்கணும். அப்படி கரெக்டாக இருக்கல அப்படின்னா யாரும் யாரையும் எதையாலும் கடைப்பிடிக்க முடியாது. அப்படி கொடுக்கல் வாங்கலில் மட்டும் இல்லை, எல்லாத்துலேயுமே கரெக்டாக இருக்கணும். மார்க்கத்தை கடைப்பிடிக்கிறதுல இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனுமா, நான் கார் ஓட்டுறேன், கார் டிரைவராக இருக்கிறேன். ஒரு ட்ரிப்பு ஒரு முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் வந்து என்னை வந்து வாடகைக்கு வேலைக்கு கூப்பிட்றாரு. நான் போகிறேன், கார் ஓட்டணும். கார் ஓட்டும் போது அவர்கிட்ட நான் சொல்கிறேன், இந்த மாதிரி நான் 5 நேரம் ப்ரேயர் பண்ணுறவங்க, எனக்கு ப்ரேயர் பண்ணுறதுக்கு டைம் கொடுங்க அப்படின்னு கேட்குறேன். அவர் சொல்கிறாரு, பாய் எத்தனையோ முஸ்லீம் வந்து இந்த எனக்கு டிரைவராக வந்திருக்கிறாங்க, யாரும் உங்களை மாதிரிலாம் கேட்குறதும் இல்லை, புடிவாதம் பிடிக்கிறது இல்லை, நீங்கள் என்ன ப்ரேயர் பண்ணணும்னு டைம் கேட்குறீங்க, வெள்ளிக்கிழமை வேணால் ஜிம்மாவுக்கு போகணுன்னு டைம் கேட்குறீங்க அப்படின்னா. அப்போது அந்த கார் ஓட்ட போகிற ஏற்கனவே போன முஸ்லீமுக்கு வந்து கரெக்டாக போய் நாங்கள் இப்படித்தான்னு சொல்லியிருந்தா அவர் என்ன வந்து அந்த மாதிரி இது பண்ணியிருக்க மாட்டார். அங்கே போகிறவங்கெல்லாம் வந்து அது இந்த மாதிரி கடைப்பிடிக்காதப்போ நாம் வந்து கடைப்பிடிக்க என்னால் முடிய மாட்டேங்குது. அவங்க அப்படி ஒரு கேள்வி கேட்குறாங்க. அது மட்டும் எல்லா விஷயத்துலையும், ஆன்மீகத்துலேயும் சரி, எல்லாத்துலேயும் சரி. இப்போ ஒரு ட்ரிப்பு வந்து எங்கள் ஒருத்தர் வந்து எனக்கு தெரிஞ்சவர் வந்து ஆயுத பூஜையோட இது கொடுத்தாரு. அதை நான் சாப்பிட மாட்டேன், சாப்பிடாம தயங்கினேன். என்னப்பா எத்தனையோ பாய்கை வாங்கி சாப்பிட்றாங்க, நீங்கள் ஏன் சாப்பிட மாட்டேங்கிறீங்க? அப்போ நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ணும்போது என்னால் வந்து அதில் சரியாக நிற்க முடிய மாட்டேங்குது. புரியுதுங்களா? என்ன மாதிரி இல்லை, என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, முஸ்லீம்ஸ்லேயே நிறைய பேர் இருக்காங்க, சரியாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. சில முஸ்லீம்கள் பண்ணுற அந்த தப்புனால அவங்க சரியாக நிற்காதனால இவங்களால அவங்க அந்த விஷயத்தில் சரியாக நிற்க முடியறதில்ல. இப்போ சீக்கிரம் எல்லாம் பாருங்களேன், அவங்க வந்து எங்கே இராணுவத்துக்கு போனாலும் சரி, ஃப்ளைட்டில் போனாலும் கத்தி வச்சுட்டு போவாங்க. ஃப்ளைட்டில் நீ பின்னூசி கொண்டு போக முடியுமா? அவங்க கத்தி வச்சுட்டு போவாங்க. ஏன்னா அவங்க ஆரம்பத்துலேருந்து நாங்கள் இப்படி தானே கொண்டு வந்துட்டாங்க. நீங்கள் முஸ்லீம் பூரா என்ன பண்ணிட்டீங்கன்னா சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி வளைஞ்சி குழஞ்சி போனதுனால இப்போ முஸ்லீம்ஸ்னால் ஒவ்வொருத்தரோட பார்வை ஒவ்வொரு மாதிரி இருக்குது. உதாரணத்துக்கு என் சொந்தத்தில் கேட்டாங்க, இந்த மாதிரி நீ என்னம்மா முஸ்லீம் ஆகிட்டியாம்மா அப்படின்னு. ஆமாங்க. உனக்கு அந்த பாஷையெல்லாம் தெரியுமான்னு. எந்த பாஷைன்னு கேட்டேன். அது என்னமோ பேசுவாங்களடா ஹிந்தி மாதிரி, அந்த பாஷையெல்லாம் தெரியுமான்னு கேட்டாங்க. அதெல்லாம் அது முஸ்லீம் பாஷையெல்லாம் கிடையாதுங்க, அது ஒரு மக்களை ஒரு சமூகத்தோட பாஷை அது. முஸ்லீம் வந்து இங்கிலீஷ் பேசுறவன் இருக்கான், ஹிந்தி பேசுறவன் இருக்கான், மராட்டியா பேசுகிறவன் இருக்கான், எல்லாருமே இருக்காங்க முஸ்லீம்ஸில். அது முஸ்லீம்ஸ் அப்படின்னா உருது பேசுகிறவன் தான் உருது பாஷை அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அது காரணம் என்ன, இப்படி உருவாக்குறீங்க நீங்கள். இந்த மாதிரிலாம் வந்து இருக்கக்கூடாது. அப்படிலாம் இல்லைன்னா நீங்கள் நினச்சிக்கிறீங்க எல்லாத்துக்கும் இஸ்லாம் தெரியுது அப்படின்னு. இங்கே வாங்க, இப்போ என் முன்னாடி கூட வந்து ஒரு 50 பேர்த்துக்கு மேலே உட்காந்துருக்காங்க. இஸ்லாமியன்னா என்னன்னே தெரியாத மக்கள், புரியுதுங்களா? உட்காண்ட்ருக்குறாங்க. இப்போ கூட நான் பேசிகிட்டு இருக்கும்போது என் முன்னாடி தான் உட்காண்ட்ருக்காங்க. நான் ஒரு கோயில் விசேஷத்தில் இருக்கிறேன், உட்காண்ட்ருக்குறாங்க. அப்போ என்னன்னே தெரியாத மக்கள். ஆனால் அல்லாஹ்க்கு வந்து வணங்க சொன்னால் அவங்க வணங்க மாட்டாங்க. அல்லாஹ்க்கு அதை நாங்கள் மாட்டோம் அப்படிம்பாங்க. புரியுதுங்களா? இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து இஸ்லாத்தை பற்றி இஸ்லாமியை பற்றி ஒன்றுமே தெரியாட்டியுமே ஒரு வெறுப்பு இருக்குது. அப்போ இவங்கள்ட்டெல்லாம் வந்து நம்ம இப்படி தான் இப்படி தான் இப்படி தான் நடக்கணும். நடந்தால் மட்டும்தான் சரியாக நடக்க முடியும். நீங்கள் வந்து உங்களுடைய சுயநலத்துக்காக இல்லை வேறு எதுக்காகவாவது போய் இஸ்லாத்தை விட்டு கொடுத்துட்டு அவங்களோட மற்றவங்களோட கல்ச்சரை பின்பற்றிட்டு இருந்தால் என்ன மாதிரி இல்லை என்னை போல் நிறையா பேர் இஸ்லாத்தை சரியாக இருக்கணும்னு நினைக்கிற யாருனாலையும் சரியாக இருக்க முடியாதுங்கிறது இந்த பதிவு மூலியமாக சொல்லிக்கிறேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சரியாக இருங்க. உங்களால் சரியாக இருக்க முடியலையா, முஸ்லீம்ஸ்னால் இப்படி தாங்க இருப்பாங்க, இப்படி இப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிடுங்க.
அவங்கள்ட்ட யாராவது கேட்டாங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லிடுங்க. சொல்லிட்டு நீ இல்லைங்க அப்படியெல்லாம் இல்லைங்க, நான் என்ன மாதிரி தாங்க எல்லோரும் இருப்பாங்க அப்படிலாம் யார்கிட்டையும் சொல்லாதீங்க. இஸ்லாத்தை உள்ள தூய்மையோட கரெக்டாக கடைப்பிடிக்கணும்னு கடைபிடிக்க முடியாமல் உங்கள் முஸ்லீம் செயல்பாடுகள்னால கடைபிடிக்க முடியாமல் கஷ்டப்பட்டு கடைபிடிச்சிட்டு இருக்கக்கூடிய எத்தனையோ முஸ்லீம்கள் இந்த பூமியில் இருக்காங்க அப்படிங்கிறதையும் இந்த பதிவு மூலியமாக சொல்லிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.